என்னதான் திறமை இருந்தாலும் கை தூக்கி Support பண்ண ஒரு ஆள் இருந்தாதான் அந்த திறமையே முழுமையடையும். இந்த வாக்கியம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, விளையாட்டு வீரர்களுக்கு நிச்சயமா பொருந்தும். அப்படி விளையாட்டு வீரர்களுக்கு கை கொடுக்கிற கரமா இருக்கிறது தான் தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும். ஒரு காலத்துல விளையாட்டு வீரர்களுக்குன்னு எந்த ஆதரவும் இல்லாம இருந்த நேரத்துல ஒரு அரசாங்கமே Support பண்றப்போ அந்த வீரர்களோட மனநிலைமையை வெறும் வார்த்தைகளால விவரிக்க முடியாது. இந்த மூன்றாண்டு காலம் விளையாட்டுத்துறையோட பொற்காலம்னு வீரர் வீராங்கனைகள் சொல்ற அளவுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படி என்ன செஞ்சிட்டாரு? பொதுவா விளையாட்டு வீரர்களுக்கு பெரிய தடையா இருக்கிறதே வசதி வாய்ப்பும் பொருளாதாரமும் தான். குறிப்பிட்ட விளையாட்டுல திறமையா இருக்கிறப்போ அதுக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாமையும் உபகரணங்கள் இல்லாமையும் எத்தனையோ பேர் தங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விட்டுட்டு பிடிக்காத ஒரு இடத்துல இருப்பாங்க. இதை முதல்ல சரி பண்ணாதான் ஒரு பத்து விளையாட்டு வீரர்களாவது வெளியில வருவாங்க. அவங்கள பார்த்து இன்னும் நிறைய பேரு விளையாட்டு துறைகள்லையும் வாழ்க்கை இருக்குன்னு நம்பி வெளியில வருவாங்க. அப்படிங்கிற நோக்கத்துல தான் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலமா புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்தாரு உதயநிதி ஸ்டாலின். விளையாட்டுல ஆர்வமும் திறமையும் இருக்கிற வீரர்களை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துல அதிக அளவுல உறுப்பினரா இணைய வச்சார். ஒன்றிய அளவுலையும் உலக அளவுலையும் போட்டியில பங்கேற்கிற வீரர்களை எஸ்டிஏடி எலைட் ஸ்கீம்ல உறுப்பினராக்கி அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலையும் பொருளாதார உதவியும் கிடைக்க வழிவகை செஞ்சு கொடுத்தாரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துல உறுப்பினரா இணைஞ்சிட்டா போதும், உங்களுக்கான போட்டி உலகத்துல எங்க எப்போ நடந்தாலும் தெரியப்படுத்திடுவாங்க. அதுல கலந்துக்கிறதுக்கு தேவையான வழிகாட்டுதலையும் பொருளாதார உதவியையும் அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. இப்படி அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கிற திட்டங்களை சரியா பயன்படுத்தின ஏகப்பட்ட விளையாட்டு வீரர்கள் உலக அரங்குல தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை தேடி கொடுத்திருக்காங்க. அதுல பிரக்யானந்தா, மாரியப்பன் தங்கவேலு அப்படின்னு நூற்றுக்கணக்கான பேரை சொல்லிட்டே நம்ம போலாம். இன்னைக்கு பீகார்ல நடந்துட்டு இருக்க கிலோ இந்தியா யூத் கேம்ஸ்ல நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் பதக்க வேட்டை ஆடிட்டு வராங்க. அதுல பாதி பேரு கிராமப்புறத்தை சேர்ந்தவங்கிறது தமிழ்நாட்டுல மட்டுமே நடக்கிற ஸ்பெஷலான விஷயம். இப்படி அரசாங்கத்தின் மூலியமா ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சாலும் தன்னோட இளைஞரணி மூலமாவும் விளையாட்டு வீரர்களுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வராரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதுக்காக கலைஞர் sports கிட்ஸை ஒவ்வொரு ஊராட்சிக்கும் வழங்கிட்டு வரார். அந்த sports கிட்ஸ்ல மொத்தம் முப்பத்தி மூணு விளையாட்டுகளுக்கு தேவையான உபகரணங்களையும் இலவசமா கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்திட்டு வரார். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தமிழ்நாடு அரசு மூலமா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு விளையாட்டு மைதானம்னு அமைச்சிட்டு வராங்க. குறிப்பா தமிழ்நாட்டிலையும் கடைக்கோடி கிராமங்களையும் விளையாடப்படுற மண் சார்ந்த விளையாட்டுகளுக்கு தேவையான ஆடுகளங்களையும் அரசு சார்பிலேயே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாதான் வட சென்னையில பிரபலமான விளையாட்டான பாக்ஸிங் விளையாட்டுக்கு பாக்ஸிங் அகாடமி ஓபன் பண்ணி அரசே அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இதனால இன்னைக்கு ஏகப்பட்ட வடசென்னை இளைஞர்கள் பாக்ஸிங் அகாடமி வந்துட்டு போறத இப்பவும் பார்க்கலாம். இந்த சாதனையெல்லாம் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு துறையில ஒரு துளி அளவு தான். இப்படி ஏழை எளிய விளிம்பு நிலையில இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அரசாங்கமும் துணை முதலமைச்சரும் இவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறப்போ அவங்களால எப்படி சாதிக்காம இருக்க முடியும்?